24 செப்டம்பர் 2025 அன்று நீலகிரி மாவட்டத்தில் நடந்த தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் கலந்தாய்வு கூட்டத்தில், கபர்ஸ்தான் மற்றும் கல்லறைக்கு தடுப்புச்சுவர் மற்றும் மழைநீர் கால்வாயுடன் கூடிய நடைபாதை அமைத்து தரும்படி ஆணையத்தின் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சொ. Joe Arun சேச அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது.
அந்த இப்போ சுற்றுச்சூழல் சுவர் இல்லாதனால அனிமல்கள் வந்து நிறைய சேதப்படுத்திடுது. அதற்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்கு இது முதல் முறையாக கொண்டு வந்திருக்கிறேன்.
நீங்கள் கலெக்டருக்கு எழுதுங்க, எழுதி அதை கொடுங்க. நான் வந்து அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்.
பள்ளிவாசல் துணை செயலாளராக இருக்கிறோம். எங்கள் பகுதியில் 700க்கும் மேல் குடும்பங்கள் வசித்து வருகிறேன். மயானம் ஒன்று வச்சிருக்கோம். மயானத்துக்கு சுற்றுமதில் கட்டி தருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதான் ஒரு தடவை கேட்குறீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்களா?
Yes sir.
Kotagiri Wesley சர்ச்சுக்கு வந்து ஒரு கிரேவ்யார்டுக்கு சுற்றுச்சுவரும் ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் ஒன்று கொடுத்த
இதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறோம்.
இந்த கோரிக்கைகளுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி ஆணைய தலைவர் அவர்கள் அரசு அலுவலர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார்.
சார், நவம்பருக்கு முன்னாடி இங்கே இருக்கவங்க எல்லாருடைய பிரச்சனையும் வந்து கிளியர் ஆகணும். அதுக்கு வந்து அரசு அதிகாரிகள்லாம் தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்து
இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு ரூபாய் 1,61,50,000 நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கை எடுத்து நிதி ஒதுக்கி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் ஆணைய தலைவர் அவர்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.